அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினோராம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பால் எந்தெந்த விஷயங்கள் நடைபெற போகின்றன. அது மட்டுமல்லாது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெருவாரியாக எந்தெந்த கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பையும் சூழலையும் உருவாக்குகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக சனியுடன் இணைந்து சுக்கிரன் வலம் வருகிறார். ருணரோக சதுரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ராசியின் அதிபதியான சூரியன் நுழைகிறார். பஞ்சமஸ்தானத்தை புதன் வலு சேர்க்கிறார். சந்திரன் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமாக வலம் வருகிறார். இப்படி பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான பொன்னான இனிமையான வாய்ப்புகளையும் தருணங்களையும் உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீண்ட காலமாக சந்தித்து வரக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தையும் விலக்கக்கூடிய வகையிலும் நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுக்கு தெய்வ சக்தியால் உறுதியாக நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பில் பெருவாரியான கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் வெற்றிகரமாக அமையலாம் அல்லது புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதாக இருக்கலாம். அது நீங்கள் பெரிதும் விரும்பக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் உள்ளிட்ட பல சந்தர்ப்பங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உபரிவிதமாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் தடையில்லாமல் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலில் இல்லை என்பதுதான் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சாதகமற்ற சூழலில் ராகு அஷ்டமத்திலும் கேது குடும்பஸ்தானத்திலும் செவ்வாய் விரயஸ்தானத்திலும் இருந்தாலும் கூட இந்த மூன்று கிரகநிலைகளுமே எதிர்பாராத முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாக அள்ளி கொடுக்கின்றன. சப்தமத்தில் இருந்தாலும் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இப்படி பல மாற்றங்கள் உறுதியாக இந்த வேளையில் கிடைப்பதால் தான் தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். அந்த அதிசயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாக நன்மை பயப்பிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் தெளிவாக அள்ளி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து ஆறாம் இடமாகிய யோகஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல்வேறு வகையான விசேஷ தருணங்களை யோகஸ்தானத்தில் நுழையக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் ஏற்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் பல்வேறு வகையான வெற்றிக்குரிய சந்தர்ப்பங்களும் மிகவும் சிறப்பாகவும் நிறைவான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான யோகம் உறுதியாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியன் யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத வகையில் அலைச்சல் சிரமமும் இன்றி பல்வேறு வகையான நல்ல காரிய வெற்றிகளும் திட்டமிடக்கூடிய காரியங்களில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த ஆரோக்கிய தொல்லைகள், வீண் விரய செலவுகள் போன்றவை முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனும் வெற்றிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சியில் கூட மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை எளிதில் பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் வலுவாக அள்ளி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் அமர்ந்து வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திற்குரிய பலன்களை அற்புதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. குரு ஒன்பதில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் நிறைவாக கிடைக்குமோ அதே போன்று கர்மஸ்தானத்தில் இந்த வாரமும் இன்னும் சில வாரங்கள் கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் குருவின் அமைப்பால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சந்திப்பதற்கான யோகம் உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திலும் குருவின் சுப பார்வை பதிகிறது. இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடை தாமதம் இல்லாமல் மிகவும் சிறப்பாக மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகம் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய வெற்றிகளையும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உறுதியாக பூர்த்தியாகும். ஏனென்றால் அஷ்டமசனிக்குள் நுழைவதற்கு முன்னதாக சுக்கிரனுடன் இணைந்து இந்த இடத்தை வலு சேர்க்கிறார். எனவே சப்தமஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுகிறது. இந்த தருணத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் நீங்கள் நினைத்த மறுகணமே அவற்றை செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் விரைவாக தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக பெரிய அளவில் வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பெருமளவிலான காரிய தடைகள் விலகும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய பல பணிகளை இந்த தருணத்தில் துல்லிதமாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக கிடைக்க போகிறது. கலைத்துறை நாயகன் மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனும் மிக வலுவாக சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்ப்பது இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெருமளவில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலும் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக கிடைப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் ராகு நிலை கொண்டிருந்தாலும் இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தி விட மாட்டார். எனவே ராகுவால் பெரிய அளவில் சிரமம் இல்லை. ஆனால் உடல் நலத்திலும் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முயற்சியிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லதாக அமையும் என்பதை உறுதியாக எடுத்து காட்டுகிறாருங்க. அதே சமயம் குடும்பஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் அமைதியாகவே மிக பெரிய காரியங்களை கூட எளிதில் செய்வதற்கான நல்ல வாய்ப்பை மோட்சக்காரகரான கேது நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் விலகி சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விரயத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் பக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடையில் இருந்து வந்த பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த பணிகளை இந்த தருணத்தில் தடைகளை நிவர்த்தி செய்து முழுமையாக முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கிறது.
எதிர்பார்ப்பதை காட்டிலும் வித்யாகாரகரான புதன் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலு சேர்ப்பதால் அறிவுபூர்வமாக சிந்தித்து மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்களை கூட தங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்குவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்க வேண்டும் என்றால் இந்த வேளையில் தெய்வத்தின் சக்தி மிகுந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அதிசயம் ஒன்று நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே உறுதியாக குலதெய்வ வழிபாட்டை சிம்மராசிக்காரர்கள் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் விலகி எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாக மிக சிறப்பான நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.